சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும்போது தமிழிசை சௌந்தர்ராஜன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னா, யங் ஜென்ரேஷன் இளைஞர்களை வந்து கெடுக்கிறது இந்த நாம் தமிழர்கள் தான் கட்சி தான்.
எதை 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 இல்லை எதனால இந்த கருத்தியல் இளைஞர்களை கெடுத்துருச்சு அப்படின்னு ஒரு கருத்தியல் அவங்க சொல்லணும்ல.
ஆனால் குரல் கொடுப்பது நீங்கன்னு சொன்னீங்க.
பொத்தாம் பொதுவாக நான் சீமான் பேசுறது இளைஞர்களை கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிடலாம். நாங்கள் ஏதாவது கோயில் இடிக்க சொன்னோமா?
கோயிலை இடிக்க சொல்லலை.
நாங்கள் ஏதாவது மசூதி இடிக்க சொன்னோமா?
ஆனால் ஒரு முறை வந்து சீமான் அவர்கள் வந்து கர்நாடகா பிரச்சனை வரும்போது நீங்கள் அங்கே அடிச்சிங்க நாங்கள் இங்கே அடிப்போம் அப்படின்னு ஒரு வன்முறை பேச்சு வந்ததில்
நீங்கள் அங்கே அடிச்சீங்கன்னா நாங்கள் இங்கே அடிப்போம்னு அந்த கர்நாடக பிரச்சனை பேசலை. அவர் வந்து பேசுனது வந்து அதுக்காக சிறையும் பட்டார். சிங்களவர்கள் அந்த அங்கே மாணவர்களை தாக்கும்போது, நீ வந்து மீனவர்களை தாக்கும்போது, நீ தமிழ் மீனவர்களை நீ தாக்கினால் நாங்கள் சிங்கள மாணவர்களை அடிப்போம்னு பேசினார். ஒரு அது
அதுவே வன்முறை தானே. நீங்கள் எது சொன்னாலும் வன்முறை தானே. வன்முறையை தூண்டி விடுறது தானே. நான் சும்மா இருக்கிற எனக்கு என் தலைவன் இப்படி பேசிட்டான் அவனை உடனே அடிறா அப்படின்னு நானும் பொங்குவேன்ல.
இல்லை, ஒன்று புரிஞ்சுங்க. அந்த மாதிரி அண்ணன் சொன்னாலே அந்த மாதிரி வன்முறையை பேசினாங்க.
யாரை பேசினாலும் அது வன்முறை பேச்சு தானே. இல்லை இப்போ நான் ஒன்று சொன்னேன், இல்லை இல்லை அது சொல்லலை, கர்நாடகா அவர் பேசலை, மீனவர்களை அடிப்பேன்னு சொன்னதுனால நாங்கள் ஸ்ரீலங்கா இங்கே இருக்கவங்களை அடிப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
நீங்கள் குட்ட இருங்க, குட்ட குட்ட
அதுவே வன்முறை பேச்சு தானேன்னு சொல்ல வரேன்.
இல்லை, அது நான் இருங்க, நான் சொல்றதை மட்டும் கேட்டுங்க.
ஏன் வன்முறை கையில் எடுக்கணும்? ம்
பாராளுமன்ற மைய மண்டபத்தில் நின்று TR Balu பேசினார். இதுவரையில் வங்கக்கடலோரம் தமிழ்நாட்டில் 870 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பேசினார்.
ம்
அது அவங்க ஆட்சியிலையும் தான், அதிமுக ஆட்சியிலும் தான், திமுக ஆட்சியிலும் தான் கொல்லப்பட்டவர்கள் அந்த 880 பேர். அப்போது நீங்கள் கொன்றுகிட்டே இருப்பீங்க, நாங்கள் கொட்டை கூட குனிஞ்சிக்கிட்டே இருப்போமா? ஒரு தரம் கூட நீ அடிச்சுன்னா நான் திருப்பி அடிப்பேன்டான்னு பேசக்கூட கூடாதா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்போ?
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கும் உணர்ச்சி இருக்குது, எனக்கும் அந்த கோபம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எடுத்தோடனே என் வீட்டில் இப்போ டிவியை பார்த்துட்டு சீமான் அண்ணன் பேசுகிறான்னு கத்தி எடுத்து நான் ஓட முடியுமா?
இல்லை, ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க.
நீங்கள் கேட்கறதுக்கு தான் நான் சொன்னேன்.
இல்லை ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க.
என் தலைவன் பேசத்தான் நான்.
ஒரு பொது
இப்போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு காலத்தில் வந்து திரைப்படத்தில் இருக்கிறாரு, சிகரெட் பிடிக்க மாட்டேன் ரசிகர்களுக்காக, வத்தலை பாக்கு எந்த தீய பழக்கமும் காட்ட மாட்டேன், அப்போதான் என் ரசிகன் ஒழுங்காக இருப்பான்னு சொன்னார். ஒரு தலைவனுடைய பேச்சை பாருங்க. ஆனால் இன்றைக்கும் ஒரு தலைவன் இருக்கா, உங்கள் தலைவர்களே சொல்கிறோம் நாங்கள், அவங்க சொல்கிறத நாங்கள் எடுத்துக்கணும்ல. என் தலைவன் பேசுகிறான்ற நான் எடுத்துக்கணும். அந்த தலைவன் சொல்லும் போது அவர் ரசிகரை எடுத்துக்கிறாங்க.
இல்லை ஒன்று தான். அவர் ஒரு இடத்துல பேசினார், நாங்களே சொல்கிறோம் பேசினார். அதுக்கு சிறைப்படுத்தினாங்க. சிறையில் 6 மாதம் சிறையில் இருந்தார். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கு அரசியலில் தன் தம்பிமார்களை மிக ஒழுக்கமானவர்களாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாதுன்றும், தொடர்வண்டி மறியலுக்கு அனுமதி கேட்கும்போது நீ வந்து தொடர்வண்டி மறிச்சு நிற்பா, அது அரை மணி நேரம் நிற்கும், அந்த தொடர்வண்டி நிற்கும், அதில் பயணம் பண்ணுறவங்களாம் எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்கன்னு பார்த்துருக்கு தெரியுமா உனக்கு? தொடர்வண்டி மறியல் பண்ணாதன்ட்டார், பண்ணாதன்ட்டார்.
பாராட்டுறோம். இல்லை நாங்கள் பாராட்டுறோம் அத.
பட்டாசு பட்டாசு தம்பிகளை பட்டாசு வெடிக்காத எதுக்குமே தலைவர் இப்போ எல்லா அரசியல் கட்சி தலைவரும் வந்தாலும் பட்டாசு வெடிக்கிறாங்களா வெடிக்கலையா?
எதுக்கு பட்டாசு? மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தானே சார் அது.
மகிழ்ச்சியின்
பட்டாசுக்கும் வன்முறைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லையே.
மகிழ்ச்சி ஏன் நீங்க வந்து வன்முறைக்கு சம்பந்தமே இல்லைன்றீங்க. இந்த இடத்துல என்
பேசுறதுக்கும் என் தலைவன் ஜெயிச்சிட்டான்னு நான் மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
வீட்டு வாசல் எங்க அண்ணன் ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்றதுக்காக நாங்கள் பட்டாசு வெடிக்கிறோம்னு வச்சுங்க.
ம். ம்.
ஒரு நிறை மாத கர்ப்பிணி இருக்கிறாங்க, அவங்க அச்சப்படுவாங்களா பட மாட்டாங்களா?
ம்.
அந்த சத்தத்தில் ஒரு நெஞ்சக நோயாளி ஒருத்தர் இருக்கார், ஹார்ட் பேஷண்ட் இருக்கார், அவர் பாதிக்குமா பாதிக்காதா?
கண்டிப்பா படுவாங்க. ஹார்ட் பேஷண்ட். பாதிக்க தான் செய்யும்.
குழந்தை தன்னை மறந்து தூங்கி எடுக்கிற குழந்தை அலண்டு எந்திரிக்குமா எந்திரிக்காதா?
எழுந்துக்கும்.
மிருகங்கள் தலை தெரிச்சு ஓடுதா ஓடலையா?
ஓடும்.
இப்போ இவ்வளோ உயிரினங்களுக்கு கேடு செய்யற பட்டாசு எப்படி மகிழ்ச்சியின் வடிவம்னு எப்படி சொல்றீங்க?
அப்போ நீங்க வச்சிருக்கிற அலுவலகம் வந்து அந்த அந்த கர்ப்பிணி பெண்கள் இவ்வளோ அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துல தான் வச்சிருக்கிறேன். அதனால தான் நான் வெடிக்கலன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லையே, அலுவலகம் என்பது பொது சபையில தாங்க வைக்க முடியும். ஒரு ஊருக்குள்ள தானே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மவுண்ட் ரோட்ல இருக்கிற அண்ணா அறிவாலயமும் சரி, ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகமும் சரி, ரெண்டுமே வந்து பட்டாசு மலை அப்படி வெடிக்கும். ரோட்ல ஒரே ஆரவாரமா இருக்கும்.
பக்கத்துல பக்கத்துல குடியிருப்புகள் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ரெண்டு இடத்துலயும் இருக்கல, அவர்கள் பாதிக்கப்படுவார்களா இல்லையா?
இது வரைக்கும் பெருசா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆன மாதிரி தெரியலையே சார்.
கம்ப்ளைண்ட் யார் சொல்லுவாங்க?
ஒரு நாள் வெற்றியை யார் எடுக்க போறாங்கன்னும் போது தானே.
ஆளுங்கட்சியை பார்த்து சொல்லுவாங்களா இல்லை எதிர்கட்சியை பார்த்து சொல்லுவாங்களா? அரசியல்வாதிகளை கண்டா மக்கள் பயப்படுறாங்க. இப்படி இப்படின்னு போய் அந்த மக்களை வந்து துன்புறுத்துவாங்க. இன்னும் பட்டாசு வெடிச்சு துன்புறுத்துறது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது வெடிச்சு கூட துன்புறுத்துவாங்க. அரசியல்வாதிகளை பார்த்தா பயப்படுறாங்களா? அச்சம் இருக்குல்ல மக்களுக்கு.
எல்லா அரசியல்வாதி பார்த்தும் பயம் இருக்க தான் செய்யும் சார்.
அரசியல்வாதிகளை பார்த்து பயப்படாம ஒரு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்குதுன்னாக்கா எங்க கூப்பிடுங்க சீமானைன்ட்டு இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியை வேண்டி விரும்பி மக்கள் கூப்பிடுற ஒரு அரசியல் தலைவராக அண்ணன் சீமான் தான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. அதனால வந்து நாங்கள் மக்களை அச்சுறுத்த வந்தவர்கள் இல்லை, மக்களுக்காக உழைக்க வந்தவர்கள், மக்களை வாழ வைக்க வந்தவர்கள்.
ஆனால் கடைசி நான் சொன்னதுக்கு நீங்கள் பதிலை சொல்லலை, வன்முறையை தூண்டலை அப்படின்னு சொன்னது.
இது வன்முறை தூண்டுறது இல்லையே. வன்முறை நீங்க வந்து அந்த மேடையில் நின்றுக்கிட்டு இனி வந்து நீ வந்து சிங்கள என் தமிழ் மீனவர்களை அடித்தால் சிங்கள மாணவர்களை என் தம்பிமார்கள் அடிப்பார்கள்னு சொன்னாரா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படிதான் சொன்னீங்க.
சொல்லலையே. என் தம்பிமார்களை அடிப்பார்கள்னு சொன்னாரா? அது என் தம்பிகளை போய் அதை என்ன பார்த்துங்கன்னு சொன்னாரா? நீங்கள் போய் அடிங்கன்னு எங்களுக்கு சொன்னாரா? ஒரு பேருந்து கடலூரில் வந்து நம்ம கடல் தீபன்ட்டு என் தம்பி ஒருத்தன் மறைச்சிட்டான், அவன் இறந்துட்டான்.
ம். ம். ஆமாம்.
ஒரு பேருந்தை வந்து அவன் பேசிகிட்டு இருக்கும்போது தம்பிங்க அடிச்சிட்டாங்க, உடஞ்சி போச்சு. கர்நாடக பேருந்து, அதுக்கு சிறைப்படுத்திட்டாங்க. அந்த பேருந்து அடிச்சது நீங்கள் ஏன் பேருந்து அடித்து உடைச்சிங்கன்ட்டு அண்ணன் கூப்பிட்டு எல்லாரையும் சத்தம் போட்டார். பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பது நம்ம போராட்ட வடிவம் இல்லை. அப்படிப்பட்ட போராட்டங்களை நீங்கள் கையில் எடுக்காதீங்க, அமைதியான முறையில் போராடுங்க, நம்ம கண்டனத்தை தெரிவிங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லி
இப்போ அந்த சிங்களனை அடிக்கிறதுக்கு அடுத்த இது வந்து இப்போ மாத்தியாச்சு வார்த்தைகள்லாம் நம்ம.
எப்பயுமே நாங்கள் அண்ணன் வந்து எங்களை வந்து வன்முறை பக்கம் தூண்டி விட்டதே கிடையாது. அப்படி பண்ணதே கிடையாது. ஒன்றே ஒன்று தான், ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு காவல்துறை வந்து எல்லா அரசியல் கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு ஒரு அந்த பிள்ளையார் ஊர்வலம் அமைதியாக நடக்கணுன்றதுக்காக ஒரு கூட்டம் போடுறாங்க. ஒரு சமாதான கூட்டம் அந்த போடும்போது, அப்போ போடும்போது அந்த காவல்துறை அதிகாரி சுட்டி காட்டியது, சமீபத்தில் வேலூரில் வந்து ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க நாம் தமிழர் கட்சிக்காரர்கள். எந்த பொதுமக்களுக்கும் ஒரு இடையூறு கூட இல்லாமல் அமைதியாக மிக மிக நேர்த்தியாக நடத்தினாங்க. அது மாதிரி நடத்தணும்ட்டு காவல்துறையே உதாரணம் காட்டுகின்ற அளவுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு எந்த இடங்கள்லையும் நாம் தமிழர் கட்சி. அதனால வந்து வன்முறையை வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு விதைக்கலை. நாங்கள் வன்முறையாளர்களும் இல்லை, இந்த மக்களுக்கானவர்கள்.